எல்லாருமே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பேக் அவுட் ஆகுறாங்க. டிவிக்கே அந்த கட்சிக்காரங்களை, விஜய் கட்சிக்காரங்களை சேர்ந்த வரைக்குமே இவன் அவனை காட்டுறான், அவன் அவனை காட்டுறான், அவன் அவனை காட்டுறான், கடைசியில் ரசிகனை காட்டிடுவானுங்க. உலகத்தோட மிக பயங்கரமான கொடூரமான மனிதர்கள் இந்த நடுநிலைவாதிகள். அவங்க அவங்க குடும்பம் அப்படின்னு பார்க்குறப்ப அது வேறையாம், பொதுமக்களாக செத்து போனால் அது வேறையாம். விஜயோட தவறுக்கு எல்லாருமே ஒத்துழைக்கிறாங்கிறது இன்னிலேருந்து ஆரம்பிக்கப்பட்டதில்லை, அவங்க அப்பா காலத்திலிருந்தே அது ட்ராவல் ஆகிருக்கு.
ம்.
சிம்ரனுக்கு தான் அன்னைக்கு எல்லாரும் உள்ளார வந்தாங்க.
ஆ.
அன்னைக்கு விஜய் யாருன்னே தெரியாது. சதியில பிரசாந்த் மட்டும் இல்லை, அருண் விஜய் வரைக்கும் சதியில தான், அந்த சதியில மாட்டிக்கிட்டது தான் அது அருண் விஜய் வரைக்கும். அது ஜீன்ஸ் படத்தில் நடித்து முடிச்சதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராயை புக் பண்ணி நான் நடிக்கணும்னு விஜய் படத்துக்கு ஐஸ்வர்யா ராயை புக் பண்ணுறாங்க.
ம்.
ஐஸ்வர்யா ராய் இவன் யாருன்னே தெரியல அப்படிங்கிற கண்டிஷனில் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இல்லை. என்னடா தமிழன்னு சொல்லிட்டு சைனாக்காரனை கூட்டிகிட்டு வந்து ஹீரோன்னு சொல்லி நடிக்க வச்சுட்டு இருக்காங்க. இவர் புது டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்தார்ல, இவர் புது டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்த லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தா இவர் கொடுத்த வாய்ப்பு கிடையாது, ஆர்பி சௌத்ரி சார் கொடுத்துருப்பார். அஜித் அப்படி கிடையாது. அஜித்தோட லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அஜித்தே நேரடியாக புது புது டேரக்டருக்கு வாய்ப்புன்னு அவ்வளோ கொடுத்துருப்பார். அஜித் விஜய்னு பேசிக்கிட்டு இருந்தது போக ஏன் ரஜினி விஜய்னு பேச வச்சாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் யார், அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்குல்ல, அதோட வீடியோ கிளிப் எங்க இன்னமும் சப்மிட் பண்ணல அப்படிங்கிறதோட அதை பற்றின நியூஸ் யாராவது வெளியில் சொன்னீங்களா? உங்கள் உங்கள் ரசிகர்கள் தானே வரீங்க. அப்போ உங்கள் மைண்ட், உங்கள் ரசிகர்களோட மைண்ட் செட்டப்பை எப்படி நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க? அஜித் பிரசாந்த்னு இருக்க வேண்டிய இடத்துல விஜய் அஜித்துங்கிற இடத்துக்கு மாற்றி இவங்க டியூன் பண்ணி நடத்தி வச்சு இன்னைக்கு வந்து விஜய் ரஜினியும் மாற்றி இப்போ விஜய் மு க ஸ்டாலின்.
இப்போ விஜய் ரஜ்
இந்த ஆள் சிஎம் ஆயிருந்தான்னா நீங்கள் நல்லா பாருங்களேன், இவன் வந்து இருபத்தாறில் இவன் சிஎம் ஆயிருந்தான்னா சீரியஸாக அடுத்ததில் இவன் பிஎம்ங்க. சீரியஸாக அடுத்ததில் இவன் பிஎம். நீங்கள் ஹீரோ, உங்கள்கிட்ட அனுசரணையாக போனால் தான் அடுத்த டேட்டு கிடைக்கும், அடுத்தடுத்த விஷயங்கள் நான் சாதகம் பண்ணிக்கணும்னா உங்களை ஏற்றி விடுறது அப்படிங்கிற மூமெண்ட்டில் இந்த மாதிரி தலைவாங்கிற டைட்டிலே வந்து தலைங்கிறத தான் நீ த ஏய் நீ தலையாடுறா, ஆனால் நான் தலைவாவாக இருப்பேன்டா அப்படின்னா அந்த டைட்டில் தான் ரெடி ஆனது. அந்த டைட்டிலோட சப் கேப்ஷன் போடுற சப்டைட்டில் போடுவாங்க இல்லையா, அந்த சப்டைட்டில் போடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நான்.
ஓகே.
ஆமாம், டைம் டு லீடுங்கிறது வந்து நான் ஏன், அதாவது என்னால் தான் அந்த டிசைனர் தலைவாக்குள்ளார ஒரு டிசைனர் சக்கரவர்த்திங்கிற ஒரு டிசைனர் உள்ளார போய் ஒர்க் பண்ணுறதுக்கு காரணம் நான் கூட்டிகிட்டு போய் விட்டேன்.
ஆமா. ஓகே, ஓகே.
இன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தேழு உயிர் பலியானதுக்கப்புறம் அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அடுத்தவங்க மேலே தப்பை சொல்லி ட்ராவல் பண்ணுறப்ப, ஏய் இவன் இப்போ இப்போ இந்த இவன் இப்போ கிடையாது, இப்படி ஒருத்தன் இப்படி திடீர்னு மாற முடியாது, இது எங்கேயோ அப்படின்னா இது வந்து வெரி பிகினிங்லேருந்தே இவங்க இந்த வேலையை செஞ்சு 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 இவர் இவர்கள் இவர்களை நியாயப்படுத்துவதற்காக எல்லா இடத்துலையுமே ஒரு வேற ஒரு ரூட்ல தான் வந்திருக்காங்க.
இவங்க இந்த மனப்பான்மை தான்.
அது இந்து கடவுளாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் கடவுளாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும், ஆனால் ஏதோ ஒரு மூணு கடவுள்கள் வந்து தெளிவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு விஜயை பற்றி.
விஜயை பத்தி.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜயால் ஏற்பட்ட அசம்பாவிதத்தால் இத்தனை உயிர் போயிருக்குன்னு கோர்ட்டே வந்து கண்டிச்சிருக்கு. ஆனால் இவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, தவெக தரப்பு புசியானந்தம் துணை பொதுச் செயலாளர் நிர்மலம் வந்து மாவட்ட செயலாளர் மேலே பழியை போட்டு இவங்களுக்கு பெயில் கிடச்சா போதும், ஏன்னா அரெஸ்டாகி ஏற்கனவே உள்ளே இருக்காங்க, பழியை தூக்கி அப்படியே மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பு சொல்லுது. விஜய் என்னடான்னா, என்ன சிஎம் சார் பழி வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆளுந்தரப்பு மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு எங்கள் மேலே தப்பே இல்லை அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நேற்று நம்ம பேசினோம், நீதி நீதி அரசர்களே வந்து இதை கண்டிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதையும் விமர்சனம் பண்ணுற மாதிரி தவெக வந்து பேசிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
ஒரு போஸ்ட்டை போட்டு டெலீட் பண்ணுறது, இன்னும் ஒரு சிலரை பேசிகிட்டு இருந்தாங்களா, எங்கே போனாங்கன்னே தெரில. அது இது எப்படி, அதாவது இவங்க இவங்க சொந்த ஆட்களே இவங்க போட்டு கொடுத்துட்டு இவங்க தப்பிக்கணும்னு பார்க்குறாங்களே.
இல்லை இல்லை, நீங்கள் அண்ணாமலை வரைக்குமே இது கத்தி எடுத்தாங்களா கிழிச்சாங்களா அப்படிங்கிற கண்டிஷனில் தான் அவர் மற்றவங்கள்ட்டெல்லாம் கொஸ்டின் பண்ணிட்டுலாம் ரன் பண்ணாங்க. இப்போ அவர் வந்து டிவி கேக்கு நான் மார்க்கெட்டிங்கா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமாம்
எல்லாருமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பேக் அவுட் ஆகுறாங்க.
ஆமாம்.
புரியுதுங்களா? இதில் டிவிக்கே அந்த கட்சிக்காரங்களை, விஜய் கட்சிக்காரங்களை சேர்ந்த வரைக்குமே இவன் அவனை காட்டுறான், அவன் அவனை காட்டுறான், அவன் அவனை காட்டுறான், கடைசியில் ரசிகனை காட்டிடுவானுங்க. என்னோட யாருமே எங்கள் அனுமதி இல்லாமல் ரசிகர்லாம் கூட்டிட்டானுங்க அப்படின்னு. இப்போ ரசிகர்னு யார்? அவன் பொதுமக்களை காட்டுவான். இப்போ பொதுமக்களாக ஒன்றா சேர்ந்து அவங்களா வந்து அவங்களா செத்துட்டாங்க அப்படிங்கிற ஒருத்துக்கு. இதில் என்னென்னா, இதில் ரொம்ப முகம் மோசமானவர்கள் யாருன்னா, இந்த நடுநிலைவாதிகள் அப்படின்னு ஒரு பேச்சு பேசுகிறவனு இருக்கானுங்களே. இந்த நடுநிலைவாதிகள் எப்படி பேசுவாங்கன்னா, இந்த மதன் கௌரி மாதிரி பேசுவாங்க. அதாவது அங்கிட்டும் இருக்க மாட்டானுங்களாம், இங்கிட்டும் இருக்க மாட்டானுங்களாம். உலகத்தோட மிக பயங்கரமான கொடூரமான மனிதர்கள் இந்த நடுநிலைவாதிகள். இவனுங்களாம் என்ன நினச்சிடறானுங்கன்னா, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம வீட்லேயே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது அமேசானு, நெட்ஃப்ளிக்ஸு இதெல்லாம் என்ன சொல்கிறது, உட்காந்து வீட்டில் பார்த்துக்கிட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு இதனால் எந்த ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி ஒரு நல்ல சொகுசான வாழ்க்கையில் இருக்கதான் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் இந்த மாதிரி ஜாம்பிகள் உருவாகிறப்ப அந்த ஜாம்பி வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது அங்கே கடிச்சு இங்கே கடிச்சு எதுவும் இல்லாதப்ப அது நம்மளையும் வந்து கடிக்குங்கிற உணர்வு இவனுங்களுக்கு கிடையாது. இந்த நடுநிலைவாதிகள் மிக மோசமானவனுங்க.
ம்
இப்போ ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளவு எவ்வளோ பேர் வர்றானுங்க பார்த்தீங்களா? ஆ, அதுக்கு முன்னாலேயே அப்போது அப்போ உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இல்லையா? ஒரு உண்மைத்தன்மைக்கு நீங்கள் புறமாக தானே இப்போ வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு உண்மை என்னன்னு பார்த்து பேசுறதுக்கு இல்லாத வா வாழ்க்கையில தான் இந்த தமிழ் மக்களாக இருந்துகிட்டு இருக்கோமா?
ம்
இந்த சமூகம் நம்ம நம்மளை அப்படி தான் வழி நடத்தி வச்சிருக்கா?
ம்
ரொம்ப இதாக இருக்குங்க. ஈவன் விஜய்ங்கிற ஒரு மனிதன், நீங்கள் அவன் ஃப்ராடு அப்படிங்கிற மூமெண்ட்டு, அதாவது ஒரு ஃப்ராடு தானே, அடுத்தவன் மேலே தப்பு தூக்கி போட்டு போகிறோம் யாருங்க, ஃப்ராடு தானே.
ஆமாம், தான் தான் மேலே துளியும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லி அப்பட்டமான பொய்கள்.
ஆ தவறு இல்லைன்னு நியாயப்படுத்துகிற விஷயத்துக்கு
இங்கே நம்ம ஆளும் தரப்புக்கோ யாருக்கோ ஆதரவாக இல்லை, நடந்த இன்சிடெண்ட்டை கண்டித்து, அதாவது இது தப்பு யாரால அப்படின்றத பேசுகிறோம். மாவட்ட செயலாளருடைய மனைவி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, கத்தியை வச்சு குத்திட்டாங்க, அப்படியே தலையை பிடிச்சி திருவி, அதாவது இந்த சினிமா நீங்கள் ஏற்கனவே அதை பேசியிருப்பீங்க, சினிமா அதிகமாக பார்த்துட்டு இப்படி பேசுகிறாங்களான்னு இவங்க சொல்லி கொடுத்தே பேசியிருக்கட்டும்.
அதான்
இப்போ உங்கள் கணவரையே அவர் தான் காரணம்னு சொல்லி இவங்க தப்பிக்கிறதுக்கு கோர்ட்டில் அந்த மாதிரி ஒரு வாதம் வச்சுருக்காங்க.
அதான் கடைசியில் இப்போ நாளைக்கு அந்த அம்மாகிட்ட போய் நீ நின்னா எல்லாம் விஜய் பண்ணி விட்டு என் புருஷன் மேலே வச்சுட்டேன், இந்த மாதிரி எமோஷன்ஸ்குள்ளார இருக்கும் அவங்களும். அதாவது அவங்க அவங்க குடும்பம் அப்படின்னு பார்க்குறப்ப அது வேறையாம், பொதுமக்களாக செத்து போனால் அது வேறையாம்.
ஓகே, அப்போ விஜய் இயல்பான இயல்பாகவே ஒரு தவறை செஞ்சுட்டு இன்னொருத்தர் மேலே பழி போட்டுருவாருன்றீங்களா?
ஏங்க அதானங்க அதானங்க நடந்திருக்கு.
ம்
இந்த இந்த மனநிலை ஒரு நாள் மனநிலை கிடையாது. நாங்கள் நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப கான்ட்ரவர்சியில் இருக்கும். இவன் வந்து ஏதோ விஜய்க்கு ஆப்போசிட்டாக பிடிக்காதவனா விஜய் பிடிக்காதவனா அவன் பேசிகிட்டு இருக்காங்க இருக்கலாம்.
இல்லை, நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அது இந்த கேள்வியும் எடுத்துங்க. வி சாலையில் இரங்கல் தெரிவிக்கல, அங்கே இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
ம்
மதுரையில் உயிரிழப்பு, வி சாலை முதல் பொதுக்கூட்டம், ரெண்டாவது பொதுக்கூட்டம், இப்போ இந்த மாதிரி நிறைய இடத்துல வெயிலில் காத்திருந்து மயக்கம் போட்டாங்க. இங்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
ஏங்க பஸ்ஸில் பஸ்ஸில் உங்கள் பஸ்ஸில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதை பற்றின ஒரு நியூஸ் அப்போ ஆ என்ன எல்லாருமே புரியுதுங்களா?
இதுவே ஒரு சலனமே இல்லை. ஏ என்ன விழுறானுங்களா?
அந்த அதாவது விஜயோட தவறுக்கு எல்லாருமே ஒத்துழைக்கிறாங்கிறது இன்னிலேருந்து ஆரம்பிக்கப்பட்டதில்லை, அவங்க அப்பா காலத்திலிருந்தே அது ட்ராவல் ஆகிருக்கு.
ம் ஓகே, விஜய் ஆரம்ப காலத்துலேருந்து.
விஜயோட ஆரம்ப காலத்திலேருந்தே விஜயோட முதல் படம் அப்படிங்கிறது அவர் ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி படம் பண்ணி வெளியில் விட்டார். அது படம் ஃப்ளாப். அடுத்தாப்புல அடுத்தாப்புலன்னு அப்போ என்ன ஒரு கிளாமர் வச்சுக்கிட்டா நம்ம பையனை ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன் நான் இப்போ இருக்கிற இந்த யூடியூப் காலத்துக்கு முன்னால் இருக்கிற வரலாறு நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஆமாம். ம் ம் ம்
யூடியூப் காலத்துக்கு அப்புறம் இருக்கிற வரலாறு நான் பேச வரல. அதுக்கு முன்னால் இருந்த சூழ்நிலைகள், பத்திரிகைகளில் ஒரு படத்துக்கு போவார்னா பத்திரிகையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தோட விளம்பரத்தை பார்த்துட்டு போவோம்.
ம் ஆமாம்
எவ் எவ்ரி மூமெண்ட்ஸ் பத்திரிகையில் படித்து பார்த்து தெரிஞ்சுப்போம் ஒரு படத்தில் நடக்கிற விஷயங்களை.
ஆமாம். அப்போது
அந்த காலகட்டங்களோட பீரியட் நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகே, விஜய் வந்து ஒரு படம் வந்தது, சரியாக ஓடல. அடுத்து இதை ஓட வைக்கிறதுக்கு என்ன தேவையோ.
ஓட வைக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறப்ப அந்த கா அந்த சூழ்நிலைகளில் அந்த டைமில் வந்து பிரசாந்த் தான் நம்பர் ஒன் ஹீரோ.
ஆமாம், உச்ச நட்சத்திரமா.
நம்பர் ஒன் அப்படின்னாவே உச்ச நட்சத்திரமாக பிரசாந்த் தான்.
இப்போ என்னன்னா பிரசாந்தோட படங்களை வந்து டவுன் பண்ண வைக்கிறது அப்படிங்கெல்லாம் பத்திரிக்கையில் தப்பு தப்பாக செய்தியை பரப்பி விடுறது. ஒரு ப பர்பஸாக விஜய் பர்பஸாக விஜய் விஜய் சார்ந்தவர்கள் அந்த காலகட்டத்திலேருந்தே அந்த மாதிரி அந்த மாதிரியே பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் பர்பஸாக விஜயும் எஸ்எஸ்சியும் பண்ணாங்க.
அது
ஓகே, விஜயுடைய வளர்ச்சிக்கு எஸ்எஸ்சி பண்ண விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது நீங்கள் அப்படி பண்ணியிருக்காங்கன்றீங்க. சரி, விஜயுடைய படங்கள் ஓ ஓடலை, ஆபாசமாக ஒரு சில காட்சிகள் வச்சு அவரே எனக்கு மாமியாருக்கு சோப் போடுறது பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அது கா இந்த மாதிரி காட்சிகள் இருந்தால் கொஞ்சம் ஓடுன்றது. அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவருக்கு செகண்ட் ஹீரோவாக இருந்தால் அவரே அதை பதிவு பண்ணியிருக்காரு.
அதுதாங்க. அது அதாவது விஜயகாந்த் சார் விஜயகாந்த் சார் வந்து எஸ்எஸ்சியோட நிறையா படங்கள் தொடர்பில் அவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனாக பண்ணதுனால என் பையன் நடிக்கிற படங்கள் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை, நீங்கள் கொஞ்சம் எனக்கு எனக்கு ஒரு கேமியோ ரோல் மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பண்ணி கொடுத்து அது அதாவது ஒரு பக்கத்து ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் வெளியில் பார்க்குற ப்ரொமோஷன் எப்படி ஜெனூன் இன்னராக அவங்க வேலை பார்த்தது பிரசாந்தை காலி பண்ணணும்.
ம் ஓகே, காம்படிட்டராக இவங்கெல்லாம் போட்டியாக இருக்கிறவங்கள வந்து
போட்டியாக இருக்கிறவங்கள இன்னராக காலி பண்ணியிருக்காங்க. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏங்க ஒரு விஷயங்க, இப்போ பிரசாந்தை கமிட் பண்ணுற ஒரு படம் போயிட்டுருக்கு.
அது எப்படி சார் பண்ண முடியும்? ம்
இவ அந்த பிஆர்ஓ யாருன்னா அவங்கள பிடிக்கிறது, அவங்கள கூட்டிகிட்டு வந்து உட்காந்த வச்சு ஒரு பார்ட்டி கொடுக்கறது.
ஓகே
அந்த பார்ட்டியில் வந்து என்ன பிரசாந்தை கமிட் பண்ணுறீங்களாமே, ஆமாம், எதுக்கு நம்ம பையனை கமிட் பண்ணுங்களா, என்ன ஹீரோவுக்கு என்ன சம்பளம் வாங்கி கொடுக்குறீங்களோ அதில் பாதியை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆமாம் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் கமிஷன் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறப்ப
ம் ஓகே, ஃபிஃப்டி பர்சன்ட் கமிஷன். இந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்கல்ல யூஸ்வலாக யாராச்சும்.
இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியில் யாரும் இது இது வந்து அண்டர் டீலிங், இது அண்டர் டீலிங்.
ஓகே,
ஒரு பத்திரிக்கையில் ஒரு அப்போல்லாம் வந்து ஒரு பத்திரிக்கையில் ஒரு செய்தி வருதுன்னா அது சும்மா வந்துடாது. அந்த பிஆர்ஓக்கோ அந்த பத்திரிகை நிருபருக்கோ அதில் எவ்வளோ கமிஷன் பேஸ் இருக்குங்கிறதெல்லாம் இருக்குது.
அப்போது விஜய் பிரசாந்துடைய வாய்ப்புகளை தட்டி பறிச்சிருக்காரு இந்த மாதிரி ஒரு சில.
நீங்கள் அஜித்தையே அழிக்கிறதுக்கு பார்த்தவங்க, அஜித்தை அழிக்கிறதுக்கு பார்த்து நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா இப்போ இடைப்பட்ட காலங்களில் கூட அதாவது எப்போதுமே இவர் வந்து பிரசாந்த் காலியாகிறாரு, பிரசாந்த் காலியாகி விஜய்னு ஒரு கேரக்டரு, அதுவும் டப்பிங் படங்களில், அதாவது டப்பிங் பண்ணால் ரீமேக் படங்களில் நடித்து ஒர்க் அவுட் ஆகுது, ஆக்ஷன் மூமெண்ட்ஸாக ரீமேக் படங்கள்லாம்.
ஓகே, இல்லை ஆரம்பத்துலேருந்து நீங்கள் சொல்கிறது யோசிக்கிற மாதிரி இருக்குது. விஜயகாந்த் அவருக்கு அப்போது பீக்கில் இருக்கார், அவர் கூட சேர்ந்து நடிக்கும்போது இவருக்கு ஒரு அறிமுகம் கிடைக்குது. அப்புறம் இவர் வந்து ஆரம்ப காலத்தில் ஒன்ஸ் மோர்ன்ட்டு சிவாஜி, சரோஜா தேவி மிகப்பெரிய ஸ்டார்ஸ் கூட நடிக்கும்போது இவர் அடையாளப்படுறாரு.
அதான் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா அதாவது சிம்ரனுக்கு தான் அன்னைக்கு எல்லாரும் உள்ளார வந்தாங்க.
இப்படியே
அன்னைக்கு விஜய் யாருன்னே தெரியாது.
ஆ ஆ
கண்டினியூவாக சிம்ரன் நடித்த படங்கள்லாம் இருக்கும். இவர் கூட யார் விஜய் கூட.
ம் ம் ம்
ஏன் சிம்ரன் அப்படின்னா ஆர்டிஸ்ட்லாம் கோ ஆர்டிஸ்ட்லாம் போட்டு எல்லாம் அந்த காம்பினேஷன்ஸ் பண்ணுறதுன்னு இருக்குல்ல,
அப்போது சிம்ரன் ஜோடி, அதாவது பிரசாந்த் சிம்ரன் ஜோடின்ற ஒரு படம் அப்போ வரைக்கும் பீக்கில் தான் இருக்கார் பிரசாந்த்.
அது நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா ஏங்க பிரசாந்த் வந்து அன்னைக்கு அன்னைய சூழ்நிலைக்கு பத்து பேர் இருந்தான்னா அதில் பிரசாந்தோட ரசிகர் எட்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேர் தாங்க வேற இடத்துல ரசிகனாக இருப்பானுங்க.
அங்கே பிரசாந்துக்கு முக்கியத்துவம் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
அப்படி இருந்த ஒரு பிரசாந்துங்க டோட்டலாக பிரசாந்தே காலி பண்ண ஆளுங்க. இப்படி இந்த மாதிரி சதி பண்ணி இந்த சதியில தான் பிரசாந்த் காலியானது.
அப்போது அடுத்தடுத்து இந்த இந்த ஓகே.
சதியில பிரசாந்த் மட்டும் இல்லை, அருண் விஜய் வரைக்கும் சதியில தான், அந்த சதியில மாட்டிக்கிட்டது தான் அது அருண் விஜய் வரைக்கும்
ம். ஆமாம், அவருக்கும் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு, ஆமாம், கிடைக்கல.
தொடர்ச்சியா இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே எது அஜித்து தெரிஞ்சதுனால தான் அஜித் படத்தில் அருண் விஜய்க்கு சான்ஸ் கொடுத்தது. இந்த ஆரம்ப காலத்தில் நம்ம கூட நம்மளோட பேர ஆர்டிஸ்டாக அவன் வந்திருக்க வேண்டியது, இவன் மிஸ் ஆயிட்டானே.
ஓகே. அதில் தான் தலையே தூக்குனார் அருண் விஜய்.
ஆ
வந்து அஜித் கூட வில்லனாக நடித்து தான் அவருக்கு இப்போ நிறைய ரீஎன்ட்ரியே
ஆமாம், அதான் ரீஎன்ட்ரி, ஒரு ரீ லைஃப் மாதிரி. நான் அஜித்துக்கு உண்மைத்தன்மை தெரியும்ல. அஜித் வந்து ஏதோ காட் கிரேஸ் வந்து அஜித் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கும் நல்ல பையனா அந்த அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டிங்லாம் ஒழுங்காக கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
இதை வந்து செய்ய தவறுனவங்க காலி ஆயிட்டாங்க.
இதெல்லாம் செய்ய தவறுனவங்க ஆ விஜய் இது மாதிரி பண்ணுறாப்புலங்கிற சுதா.
சுதாரிச்சிட்டார் அஜித். அப்போ விஜய் இவங்க,
இப்போ நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்களேன், இடைப்பட்ட காலத்தில் அஜி அதாவது அஜித் விஜய் அஜித் விஜய்ன்னு தான் எல்லார் வாயிலையும் இருந்துகிட்டு இருந்தது.
ஆமாம், அஜித்
ஆமாம், இதுக்கு பிஆர்ஓட்ட கா கொடுத்து இல்லை அப்படி போடாதீங்க, விஜய் அஜித்னு போடுங்க, விஜய் அஜித்னு போடுங்க அப்படின்னு அந்த விஜய் அஜித்துங்கிற பேர் மாறுறப்ப தான் இந்த ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ், கேர்ள்ஸ் ஃபேன் ஃபாலோவர்ஸுங்கிறது எங்கால் தான் ஃபஸ்ட்டு. அதாவது நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டு நிறைய பேர் வாய்ப்பை இவருக்கு வரா மாதிரி பண்ணது, நிறைய பிரபலங்களை வச்சு இவர் இவர் படம் ஓடின மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி நரேஷன் செட் பண்ணி பேச வச்சது, இப்படிலாம் சொல்லும்போது முழுக்க முழுக்க கட்டமைக்கப்பட்ட ஒரு
கண்டிப்பாக ராங்காகவே கட்டமைச்சு இவங்க வந்து தன்னை வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த பின்னால் இப்படி ராங் மூமெண்ட்ல இவங்க வளர்ந்ததுங்கிறது யாருக்குமே தெரியாது. அதை வெளியில், அதாவது பணம் வாங்கினதுக்கு மட்டும்தான் தெரியும், பணம் கமிஷன் பேஸில் வாங்கினவனுக்கு மட்டும்தான் தெரியும் இவர்களோட கூத்தெல்லாம், புரியுதுங்களா?
நாசூக்கா பண்ணியிருக்காங்க. ம்.
மற்றபடி யாருக்குமே இது அண்டர் கிரவுண்ட் டீலிங்காக நடந்த விஷயம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஓ இவர் தான் இவருக்கு தான் அதிகமாக கலெக்ஷன் ஆகுது, அந்த கலெக்ஷனும் அண்மையில் பொய்ன்றது ஒரு ஒரு சிலது நிரூபணம் ஆயிருக்கு. அப்போது ஒருவேளை இந்த மாதிரிலாம் செய்யலை, இப்போ இவரை வந்து இண்டிவிஜுவலாக ஒரு நடிகருடைய சப்போர்ட்டில் வரது, அதுக்கப்புறமா இந்த மாதிரி பேசி இவரை பாசிட்டிவாக பேச வச்சு நெகட்டிவாக பேச வைக்கிறது, இப்படிலாம் பண்ணலன்னா இப்போ விஜயோடைய இது மார்க்கெட்டு இப்படி இருந்திருக்குமா?
ஏங்க விஜய்னு மார்க்கெட்டே கிடையாதுங்க.
எப்பயோ காணாமல் போயிருப்பார்.
அதாவது ஒரு விஷயங்க, ஒரு விஷயம் அது ஜீன்ஸ் படத்தில் நடித்து முடிச்சதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராயை புக் பண்ணி நான் நடிக்கணும்னு விஜய் படத்துக்கு ஐஸ்வர்யா ராயை புக் பண்ணுறாங்க.
ம்
ஐஸ்வர்யா ராய் இவன் யாருன்னே தெரியல அப்படிங்கிற கண்டிஷனில் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இல்லை. உடன் ஜீன்ஸ் படத்தில் பிரசாந்த் ஐஸ்வர்யா ராயோட காம்பினேஷன் பண்ணியாச்சு.
புரியல. ஜீன்ஸ் படத்தில் பிரசாந்த் ஐஸ்வர்யா ராய். ஆமாம்,
இப்போ விஜய்யும் அதாவது பிரசாந்துக்கு ஈவனான ஆள் கிடையாது, விஜய் மேலதாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஒரு உலக அழகி வேணும்.
ஓகே. அந்த ஏற்றி வச்சுக்கணும்.
அந்த தரத்தை ஏற்றி வச்சுக்கிறதுக்கு உலக அழகி ஆஃபர் பண்ணுறானுங்க.
நம்ம வந்து அப்போ பீக்கில் இருக்காங்க ஐஸ்வர்யா ராய். ஆமாம்.
ஆமாம், ஐஸ்வர்யா ராயை பிடிக்கிறதுக்கு பிஆர்ஓ வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறப்ப இவரோட ஃபோட்டோவை காட்டியிருக்கானுங்க. அந்த ஃபோட்டோ காட்டி இவன் எவனே தெரியல, இவன் கூடலாம் நான் எதுக்கு நடிக்கணும்னு அந்த அம்மா வந்து அப்பயே ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. அது எவ்வளோ அறிவாளியாக இருக்கு பாருங்க.
ம்
என்ன தமிழ்நாடுல இருக்கிற அத்தனை பேருக்கு முன்னால் ஐஸ்வர்யா ராய் அறிவாளியாக இருந்திருக்கு, அப்போவே ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. சரி,
ஆக்சுவலாக ஜீன்ஸ் பட வாய்ப்பு ஃபர்ஸ்ட் அஜித்துக்கு தான் வந்ததா தகவல்.
அஜித்துக்கு போ, அதை தான் சொல்கிறேன்.
அது கால் ஷீட் பிரச்சனையால்.
இது இது அது நிறையா விஷயம், அது சார்ந்த விஷயம்லாம் அது யூடியூப்ல நிறையா இருக்குது. நான் வந்து இந்த விஷயத்துக்கு சொல்ல வரேன்.
ம் ஓகே.
இப்போ நீங்கள் ஐஸ்வர்யா அதான் சொல்கிறேன்.
விஜய் அந்த போட்டி மனப்பான்மை அப்படி இருந்திருக்கு அப்போ விஜய்க்கு.
இப்போ ஓகே, ஐ அந்த உலக அழகி வேணான்னா நான் உலக அழகி பிடிக்கிறேன் அப்படிங்கிற மூமெண்ட்டுக்கு தான் அடுத்தாப்புல பிரியங்கா பிரியங்கா சோப்ரா.
ம்
பிரியங்கா சோப்ரா என்னன்னா வந்தாச்சு, கமிட் ஆயாச்சு, நடிச்சாச்சு. எது என்னடா தமிழன்னு சொல்லிட்டு சைனாக்காரனை கூட்டிகிட்டு வந்து ஹீரோன்னு சொல்லி நடிக்க வச்சுட்டு இருக்காங்கிற ஆ தமிழன் அப்படிங்கிற அந்த படத்தை அழகிய தமிழ்னா தமிழன் ஏதோ சம்திங் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
படம் பேரே தமிழன்னு. ம் இல்லை, தமிழன் தமிழ்
என்ன அந்த படத்தில் தான் அந்த பொண்ணு பிரியங்கா சோப்ரா நடிச்சிருக்கோம்.
சோப்ரா. ஆமாம்.
இந்த இந்த அந்த உலக அழகி, அதாவது பிரசாந்த் நடிச்சிட்டாலும் அவன் அந்த போட்டி புரியுதுங்களா நம்மளை எப்படி, அதாவது
ஓகே. அப்போ அவங்க பிரியங்கா சோப்ரா வந்து மிஸ் வேர்ல்டு. ஓகே.
ஆமாம், அதாவது நாங்கள் வந்து மற்றவங்களுக்கு குறை குறைவானவர்கள் இல்லை, நாங்களும் அந்த ரேஞ்சு தான் சொல்லிட்டு.
அப்போது இயல்பாக வந்து இவருக்கு ஒரு படத்தோடைய கதை கேட்டு அப்போது எந்த டைரக்டர் இதுவாக இருக்காருன்ற இதுலெல்லாம் நடக்கலை. இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு போட்டி மனப்பான்மை எல்லாருக்குமே இருக்கும். சிறந்த கதைகள் பண்ணணும் அப்படின்றது.
ஏங்க நான் சொல்கிறது என்னன்னா ஒரு விஷயங்க, இவர் புது டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்தார்ல, இவர் புது டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்த லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தா இவர் கொடுத்த வாய்ப்பு கிடையாது, ஆர்பி சௌத்ரி சார் கொடுத்துருப்பார்.
ம்
ஆர்பி சௌத்ரியோட தான் புது இந்தியன் இது தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே அவ்வளோ புது டேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணது. அஜித் அப்படி கிடையாது. அஜித்தோட லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அஜித்தே நேரடியாக புது புது டேரக்டருக்கு வாய்ப்புன்னு அவ்வளோ கொடுத்துருப்பார்.
ம்
புரியுதுங்களா? நீங்கள் வந்து க இது என்ன சொல்கிறது, ஜெயிச்ச டைரக்டரோட காம்பினேஷன் பண்ணி காம்பினேஷன் பண்ணியே இது வந்திருப்பாப்புல.
ம்
இதில் எல்லாமே காரணம் என்னன்னா என் சம்பளத்தை நான் ரெடியூஸ் பண்ணுறேன் நான். ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா ஆ அந்த ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருங்க.
நான் தான் நம்பர் ஒன்னுன்ற மாதிரியே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஏன்னா இவங்களுக்கு சம்ப இப்போ சம்ப அதாவது இவங்க என்னன்னா லாங் டைம் பீரியட் பிளானிங் இது எல்லாமே.
ஓகே.
அதாவது இப்போ என்ன இப்போ கூட பாருங்களேன், அதாவது முந்நூறு கோடி சம்பளத்தை நான் ஏன் விடுறேன், அதே டீல் தான் இங்கேயும்.
ம்
நான் இரநூத்தம்பது கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபா சம்பளத்தை நான் விட்டுட்டு வர்றேங்கிற ஃபோக்கஸ் தான் இருக்குதோ ஒழிஞ்சு, நான் வந்து கட்சியில் என்னோட மக்கள் இதை பெரும்பான்மையை காட்டிட்டேன்னா எனக்கு ரெண்டாயிரம் கோடி வரும். நான் ரெண்டாயிரம் கோடி தான் என் டார்கெட்.
ம்
ஆனால் மக்களுக்கு நான் எப்படி த்ரோ பண்ணுறேன், அதே கமிஷன் பேஸ் பெரிய சம்பளத்தை விட்டு வரேன்.
பெரிய பெரிய சம்பளத்தை விட்டு வரேன் விட்டு வரேன் அப்படின்னு.
அதே மாதிரி தான்
இல்லை, இவர் நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடின்னு சொல்லப்படுது. அண்மையில் ஒரு படம் ப்ரொடியூசர் வந்து இவ்வளோ கலெக்ஷன் சொல்லி இவ்வளோ சம்பளம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது ரைட் பண்ணுறப்போ அது இவ்வளோ கலெக்ஷனே ஆகலை அப்படின்றது சொ சொல்கிறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இவர் படம் பயங்கரமாக ஓடும். என்னென்னா அதிகபட்சமாக என்ன சொல்லப்பட்டதுன்னா, பாலிவுட் படம் நிறைய ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகும், தமிழ் படத்தை விட நிறைய ஸ்க்ரீன் அதுக்கு தான்.
கண்டிப்பாக
அவங்கள்தான் ஃபஸ்ட் நாள் வந்து கலெக்ஷன் இவ்வளோ தான் ஜென்யூனாக சொல்கிறாங்க. இவரது வந்து ஐம்பது கோடி நூறு கோடி அப்ராடும் இதுவும் சேர்த்து அப்படின்னு ஒரு கட்டமைப்பு. இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க, அஜித் விஜய்னு இருந்ததை விஜய் அஜித்னு மாற்றினாங்கன்னு சொல்லி, அப்புறம் அஜித்தை கட் பண்ணி விட்டு ரஜினிக்கும் விஜய்க்கும் தான் காம்படிஷன் பேச வச்சதும் செட்டிங் தானா?
அதான் அதான் சொல்கிறேன், க எல்லாமே செட்டிங்ஸ் தாங்க. அதாவது அஜித், அதாவது அஜித் விஜய்னு பேசிக்கிட்டு இருந்தது போக ஏன் ரஜினி விஜய்னு பேச வச்சாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் யாரு இங்க தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார், அந்த சூப்பர் ஸ்டார் அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு தான் நவுத்திக்கணும் அப்படிங்கிற அந்த, அதாவது எல்லாமே நான் வந்து அப்படிதான்டா அப்படிங்கிற, எப்படி சொல்றது, எல்லாமே ஒரு ஒரு க்ரூரல் மைண்டு உள்ளார இருந்து எம்டெப்த்தாக ரொம்ப கிரிமினலாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு அடுத்தவனெல்லாம் காலி பண்ணி காலி பண்ணி காலி பண்ணி இந்த இடத்துக்கு வந்து நல்ல வேலை இது ஊருக்கு தெரிஞ்ச விஷயம் ஆயிடுச்சு.
ஆமாம், காக்கா கழுகு கதை.
இது இல்லாமல் இவர் முதலமைச்சர் ஆயிருந்தால் யோசிச்சு பாருங்க, சீரியஸாக சொல்கிறேன்.
ம் இவரை நல்லவராக காட்ட என்ன வேணாலும்
ஆப்வியஸ்லி எது
இவங்களே செஞ்சுட்டு அவங்க மேலே பழி போட்டுறது. இதோ இப்போ அப்படி தான் நடந்துரு.
அப்படித்தானேங்க, அப்படிதான் நடக்கிறது, அப்படித்தானே ஒவ்வொரு ஒன்றும் இல்லை. இவ்வளோ இவ்வளவு ச இவ்வளவு தெளிவாக நாங்கள் எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னா அந்த பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆயிருக்குல்ல, அதோட வீடியோ கிளிப் எங்க இன்னமும் சப்மிட் பண்ணல அப்படிங்கிறதோட அதை பற்றின நியூஸ் யாராவது வெளியில் சொன்னீங்களா? உங்கள் உங்கள் ரசிகர்கள் தானே வரீங்க. அப்போ உங்கள் மைண்ட், உங்கள் ரசிகர்களோட மைண்ட் செட்டப்பை எப்படி நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க?
ம்
ம் அந்த இடத்துல நடந்தது என்ன?
இப்போ இத்தனை வருஷம் ரசிகர்களாக இப்போ ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணுதில்ல, இது எல்லாமே போலியாக கட்டமைக்கப்பட்ட ஒரு இது.
அடிபட்டிருக்காதா? போலியை கட்டமைச்சு நம்மளை ஏமாத்திருக்காங்கங்க சீரியஸா.
ஓ, விஜய் தான், விஜய்க்கு தான் ஃபாலோவர்ஸ் அதிகம் போல், விஜய் படம் தான் அதிகமாக ஓடுதுன்ற ஒரு இது நிறைய பேர் பொது வெளியில் வைக்கிற கேள்வி.
நீங்க வந்து அதாவது இந்த வரலாறு தெரிஞ்சுக்க முடியாதுங்க. இப்போ இவ்வளோ பெரிய உண்மையை நான் சொன்னா கூட இதை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவங்களோட வயசு வந்து இருபது இருபத்தி ரெண்டு தான். இந்த இந்த பாய்ஸ், இந்த கேர்ள்ஸ் இப்போ இருக்கிற ஆ இந்த இந்த இதை சொன்னாலும் சொன்னாலும் இது உண்மை.
ம் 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 இப்போ இருக்கிற ஃபாலோவர்ஸ் பெரும்பான்மை அவங்களுக்கு இந்த அரசியல் புரியாது, இந்த வரலாறு புரியாது.
ஆனால் அந்த உண்மையை சொன்னாலும் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது சீரியஸா. இதை வந்து யார் சொல்லணும்னா அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, ஒரு பிரசாந்தை வந்து பார்த்துருப்பாங்க. இப்போ பிரசாந்த்னா எவன் எவனுக்கும் தெரியாமல் போயிருக்கு அப்படிங்கிற சூழ்நிலை.
ஆமாம்,
அந்த பிரசாந்த்லாம் எவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தாப்புல, என்ன மாதிரிலாம் அவர் எந்த உச்சத்தில் இருந்தாப்புல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் இருந்தவனுக்கு தான் தெரியும்.
நடிகர். ம் ஆமாம்,
புரியுதுங்களா? இவங்க எப்படி காலி பண்ணாங்கன்னா, இவங்க காலி பண்ண லிஸ்ட்ல ரொம்ப என்ன சொல்றது, தேர்ட் டவுனாக இறங்குனது வந்து பிரசாந்த் மட்டும்தான்.
ஓகே.
பிரசாந்த் ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு ஃபியூச்சர் வந்து எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, அஜித் பிரசாந்த்னு இருக்க வேண்டிய இடத்துல விஜய் பிரசாந்த் அப்படி அந்த ரேஞ்சுக்கு, சாரி விஜய் அஜித்துங்கிற இடத்துக்கு மாற்றி இவங்க டியூன் பண்ணி நடத்தி வச்சு இன்னைக்கு வந்து விஜய் ரஜினியும் மாற்றி இப்போ விஜய் மு க ஸ்டாலின் புரியுதுங்களா?
ம் இப்போ விஜய் ரஜ் அடுத்து மோடி பக்கம் போனாலும் போவாரோ விஜய்? மோ அதான் பிரதமர் அப்போ யாராக இருக்காங்களோ, ட்ரம்ப் பக்கம்
சீரியஸாங்க, ஐயோ சீரியஸா. நீங்கள் வந்து இந்த ஆள் சிஎம் ஆயிருந்தான் இந்த ஆள் சிஎம் ஆயிருந்தான்னா நீங்கள் நல்லா பாருங்களேன், இவன் வந்து இருபத்தாறில் இவன் சிஎம் ஆயிருந்தான்னா சீரியஸாக அடுத்ததில் இவன் பிஎம்ங்க. சீரியஸா அடுத்ததில் இவன் பிஎம்.
அந்த மனப்பான்மை தான்.
அந்த
இதில் இன்னொரு ஒரு நிறைய எனக்கே ஒரு சில சந்தேகங்கள் வருது. நடிகர் சரவணன் அவருடைய பட்டம் தான் இளைய தளபதி. அதை வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்க அதை போயிட்டு அவர் முறையிடுறாரு.
திருடுறது எல்லாம் புரியுதுங்களா? ஆ ம் ம்
சரவணன் அவரே இப்போ சொல்கிறாரு, கண்டுக்காம இதுவாக பேசிட்டு ஆ ஆ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணி இளைய தளபதி இளைய தளபதி. அதுக்கப்புறம் முதல்வருக்கு தளபதின்ற ஒரு இது இது கொடுக்கப்பட்டிருக்கு.
அதான்
இளைய தளபதியை விட்டுட்டு தளபதி ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒருத்தர் எடுக்கிறது,
புரியுதுங்களா? புரியுதா? அதாவது எவ்வளவு இதுல உண்மைத்தன்மையான விஷயங்கள் நடக்குதுன்னு தெரியுதுங்களா? ஒரு புரியுதுங்களா? அந்த இளைய தளபதியிலேருந்து தளபதியிலேருந்து நீங்க எப்படி மாறுனீங்க? தலைவா தலைவால நான் ஒர்க் பண்ண
அதாவது சொந்தமாக உங்களுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே எடுத்துக்கிறது.
புரியுதா நான் சொல்றது? அதாவது பேசுறது உண்மைத்தன்மை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து நாங்க எல்லாத்துக்கும் எவிடன்ஸோட இருக்கு எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
அதாவது தலைவான்னு டை நான் தலைவால ஒர்க் பண்ணேன்.
ம்
தலைவான்னு டைட்டில் வைக்கிறப்ப டைட்டில் வைக்கிறப்ப கல கலந்தாய்வு நடக்குது. அப்போ வந்து இல்லை த தலை இவர் தலை தலைன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால அப்படி இருக்கக்கூடாது, இனிமேல் அவனை தலைன்னு கூப்பிட்டா நம்மளை தலைவான்னு கூப்பிடணும் அப்படிங்கிற ரூட்டுக்கு இது.
ம் ஓகே. அதுலேயும் ஒரு பொ எல்லா இடத்துலையும் அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்பட்டு.
இப்போ எல்லாருமே உங்களை நான் நீங்கள் ஹீரோ, உங்கள்கிட்ட அனுசரணையாக போனால் தான் அடுத்த டேட்டு கிடைக்கும், அடுத்தடுத்த விஷயங்கள் நான் சாதகம் பண்ணிக்கணும்னா உங்களை ஏற்றி விடுறது அப்படிங்கிற மூமெண்ட்டில் இந்த மாதிரி தலைவாங்கிற டைட்டிலே வந்து தலைங்கிறத தான் நீ த ஏய் நீ தலையாடுறா, ஆனால் நான் தலைவாவாக இருப்பேன்டா அப்படின்னா அந்த டைட்டில் தான் ரெடி ஆனது. அந்த டைட்டிலோட சப் கேப்ஷன் போடுற சப்டைட்டில் போடுவாங்க இல்லையா, அந்த சப்டைட்டில் போடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நான்.
ஓகே.
ஆமாம், டைம் டு லீடுங்கிறது வந்து நான் ஏன் அதாவது என்னால் தான் அந்த டிசைனர் தலைவாக்குள்ளார ஒரு டிசைனர் சக்கரவர்த்திங்கிற ஒரு டிசைனர் உள்ளார போய் ஒர்க் பண்ணுறதுக்கு காரணம் நான் கூட்டிகிட்டு போய் விட்டேன்.
ஆமாம். ஓகே ஓகே.
நான் கூட்டிகிட்டு போய் விட்ட டிசைனர் வந்து இந்த மன்மதன் சிம்பு படத்துல எல்லாம் மன்மதனுக்கு கீழே சப்டைட்டில், கெட்டவன் படத்துக்கு கீழே சப்டைட்டில், வல்லவனுக்கு படத்துக்கு கீழே சப்டைட்டில், இப்படி சப்டைட்டில் போட்டு நான் பழக்க மாட்டேன் ஆனதுனால இந்த படத்துலையும் சப்டைட்டில் போட்டு விடுவோம்யா அப்படின்னு டிசைன் பண்ணுறப்ப நான் டிசைனர்கிட்ட சொன்னேன், ஏதாவது தலைவன் போட்டு சும்மாலாம் போடக்கூடாது அப்படின்னு.
ம் ம். ஆமாம் ஆமாம். ம். ஓகே.
அது நாங்கள் வந்து விளையாட்டுத்தனமாக ஒரு லீடாக போடணும்னு போட்டது தான். ஆனால் அந்த டைம் டு லீடு தான் மற்றது எல்லாத்துக்குமே லீடாக இருக்குன்னு நமக்கு தெரியாது.
இவர் கொடநாட்டில் கை கட்டி நின்னார், கை கட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
ஆமாம், அதுக்கெல்லாம் அந்த டைம் டு லீடு தான் காரணம். அது இந்த அளவுக்குலாம் வேலை செய்யணும்னு சத்தியமாக அப்போ தெரியாது.
ஓகே.
ஆனால் அதோட பின்னணியெல்லாம் ரெண்டாவது தலைவா படத்தில் ஒர்க் பண்ணுறப்ப பாம்பேயில் இருக்கிறப்ப நான் முத்துக்குமாருக்கு கூட எழுதி கொடுக்கறதுக்கு நான் தான் கூட போகிறேன்.
ம் ம். ஓகே.
ட்ராவல், அவர் காரில் ட்ராவல் போகிறோம். பாம்பேல மெயின் ஏரியாவிலேருந்து ஆம்பி வேலிக்கு காரில் ட்ராவல். அந்த தலைவா தலைவான்னு சாங் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக கார்லேயே ரெண்டு பேரும் உட்காந்து ட்ராவல் பண்ணது.
ம்.
ஆனால் ஒவ்வொரு எழுத்துக்களுமே அவர் தான் சொன்னார்.
ஓகே
நான் தான் காப்பி எடுத்தேன். காப்பி எடுத்தேன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பாட்டுக்கான ரெஃபரன்ஸாக கொடுத்துட்டார்.
ஓகே ஓகே
கொடுத்துட்டு உட்காந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எது அதில் செலக்ட் பண்ணலாம் என்னன்னு நீங்கள் செலக்ட் பண்ணி காட்டுங்க அப்படின்னாரு. நான் செலக்ட் பண்ணி காட்டேன். நான் செலக்ட் பண்ண காட்டினது தான் ஃபைனல் வரி.
ஓகே.
அப்போ என்ன மாதிரி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அப்போ இவரை இவரை எந்த அளவுக்கு நம்ம மதிச்சிருக்கோங்கிற ஒரு இடம்லாம் இருக்குது தெரியுங்களா?
ம்
இதோட பின்னணி பிம். ஏன்னா இவர் நம்ம கூடவே ட்ராவல் ஆகிருக்கோம். கிட்டத்தட்ட நான் பத்து வருஷமாக இவரெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
ம்
அப்போல்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தேழு உயிர் பலியானதுக்கப்புறம் அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அடுத்தவங்க மேலே தப்பை சொல்லி ட்ராவல் பண்ணுறப்ப, ஏய் இவன் இப்போ இப்போ இந்த இவன் இப்போ கிடையாது, இப்படி ஒருத்தன் இப்படி திடீர்னு மாற முடியாது, இது எங்கேயோ அப்படின்னா இது வந்து வெரி பிகினிங்லேருந்தே இவங்க இந்த வேலையை செஞ்சு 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 வந்து நடந்திருக்கிறதுனால தான்
இவங்க இந்த மனப்பான்மை தான். ஒன்று சூழ்ச்சி பண்ணி அடுத்தவன் இவங்க வளரணும்னு நினைக்கல, அடுத்தவனை காலி பண்ணாதான் நம்ம அந்த இடத்துல இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு ஐஸ்வர்யா ராய் கூட பிரசாந்த் அவர் நடிச்சிட்டாருன்றதுக்காகவே இன்னொருத்தரை கூப்பிட்டு வர்றது, அதுக்கப்புறமா டைட்டில் எல்லாம் அடுத்தவங்களது எடுத்துக்கிறது, அதுக்கப்புறமா வேற ஒருத்தவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டா அதுக்கு என்ன பண்ணி ஒரு நரேஷன் செட் பண்ணி அவங்கள வீக்கனாக காமிச்சு பெரிய ஆள, அப்போது முழுக்க முழுக்க அப்போ ஒரு பொறாம புத்தியிலேயே இவர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி.
பிரியங்கா சோப்ரா. அதுதான் சொல்கிறேன். இது நீங்கள் வந்து நம்ம இது மக்க யாருக்குமே அடையாளம் தெரியாமே இது இத்தனை வருஷமாக ட்ராவல் ஆயிருக்கு, புரியுதுங்களா? ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் நல்ல ஒரு மனிதன், சரியான ஒழுக்கமான ஒரு மனிதனாக இருந்தால், புரியுதுங்களா, குடும்பம், குட்டி குழந்தை, அப்பா அம்மா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமாக இருப்பாங்க, புரியுதுங்களா?
ம். ஆமாம்.
இங்கே இந்த ஆள் கூட பார்த்தீங்களா, ஒரு அஜித்து ஒரு எல்லாம் குடும்பமாக இருக்காங்க. ஏன் அஜித் பழகாத, அஜித்து கிடைக்காத ஹீரோயினா, அஜித்து இது இது பண்ணாத எவ்வளோ அவர் மேலேயும் பேர் ராங்கான இதெல்லாம் எப்படியெல்லாம் நடந்திருக்குது தெரியாமையா இருக்குது. ஆ இவர் மேலே இவர் மேலே பெண்களோட தொடர்புன்னு ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்கள்.
ம். இல்லை.
த்ரிஷாவை மட்டும்தான் இன்ன வரைக்கும் காரம் கட்டியிருப்பாங்க. ஆ முன்னாடி வந்து சங்கீதா, புரியுதுங்களா? வேறு இடையில ஏதாவது காட்ட முடியும்? அப்போ புரியுதுங்களா? நம்ம அந்த விஷயத்துக்கு போகணும், அது எல்லாருக்குள்ளாரையுமே இருக்குது.
ஓகே.
ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர் இவர்கள் இவர்களை நியாயப்படுத்துவதற்காக எல்லா இடத்துலையுமே ஒரு வேற ஒரு ரூட்ல தான் வந்திருக்காங்க.
ம்.
இந்த வளர்ச்சிங்கிறது நேர்மையான வளர்ச்சியில வரல.
ஓகே. இவரை பற்றி பாசிட்டிவாக பேசுனது எல்லாமே இவங்க பேச வச்சதுன்றீங்க.
சீரியஸாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல தந்தைக்கே இவர் பண்றது பிடிக்காம தானேங்க தனியா இருக்காரு.
எவ்வளோ இவருடைய வளர்ச்சிக்கு எவ்வளோ உதவி செஞ்ச தந்தையாரையே கழட்டி விட்டுறாரு.
வளர்ச்சியை அப்படி
கடமைக்கு இப்போ ஒரு சில மேடைகளில் வந்து இது பண்ணுறது பேசுறதுன்ற ஒரு இதுவாக இருக்குது.
ஏங்க பையனை போய் பார்க்கறதே மாநாட்டில் போய் பார்க்கறாங்க. ரசிகனுக்கும் பெத்தவங்களுக்கும் என்ன டிஃபரன்சியேஷனு?
அறுபதாம் கல்யாணத்தப்போ அறுபதாம் கல்யாணத்தப்போ அவங்கள போய் கண்டுக்கவே இல்லை.
அதான் சொல்றேன்.
புஸ்ஸி ஆனந்து தான் வந்து இரவு முழுக்க வேலை செஞ்சுட்டு சோஃபாவில் தூங்குறத ஒரு நாலு பேரை வச்சு ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டு அப்படி ஏமாத்துறாரு.
அதை எஸ்சிஎஸ்சியே நீங்க சொல்ல, எஸ்சிஎஸ்சியே சொல்லியிருக்க.
எஸ்எஸ்சி சொல்கிறாரு.
ஆ ஆ அப்படிங்கிறப்ப புரியுதுங்களா இவங்க எந்த அளவுக்கு அதாவது
எஸ்ஏசியே சொல்கிறாரு. ஓகே, இப்போது நிறைய ஹீரோக்களுடைய இது ஹீரோக்கள் முக்கிய ஒரு நடிகர்களுடைய மார்க்கெட்டை காலி பண்ணது.
காலி பண்ணார். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அதில் முக் அது முழுசா
அதில் முக்கியமாக வந்து பிரசாந்தும் அருண் விஜயும் அது இவரோட பிளான்ல வந்து மாட்டிக்கிட்டு சீரழிஞ்சது.
ம்
ஆமாம், அதெல்லாம் பா வெரி டேஞ்சர் ஃபெல்லோ. நல்ல வேளை கடவுள் வந்து விஜய்க்கு கண்ணை திறந்து கடவுள் வந்து சொன்னான்னு இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், கடவுள் அது இந்து கடவுளாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் கடவுளாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும், ஆனால் ஏதோ ஒரு மூணு கடவுள்கள் வந்து தெளிவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு விஜயை பற்றி.
விஜயை பற்றி
இப்படி ஒருத்தன் தலைவனாக இருக்க வேணாம், நீங்கள் யோசிங்க அப்படிங்கிற இடத்துக்கு. ஆனால் இன்னமும் என்ன சொல்கிறதுன்னு தெரில.
தொடர்ச்சியாக
நடுநிலைவாதிகளுக்கு நான் திருப்பி திருப்பி கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த நடுநிலைவாதிகள் நடுநிலையே இருக்காதீங்க. அதோட பாதிப்புகள் கண்டிப்பாக அந்த விஜய் ரசிகனோட இந்த ஜாம்பி பீப்புள்ஸ் உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு ரொம்ப காலம் கிடையாது. கொஞ்சம் யோசிங்க, தயவு செஞ்சு யோசிங்க.
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.